ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் தியா பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் ஒயர் பை இருந்து கைப்பிடி போயிடுச்சுன்னா தூக்கி போட்டுறீங்களா? இனிமேல் அந்த தப்பை பண்ணாதீங்க. வாங்க கைப்பிடி எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே இருந்த ஒயர் இருந்துச்சுன்னா அதை எல்லாமே எடுத்துட்டு புது ஒயர் போகிறதுக்காக பழைய ஒயர் எல்லாமே எடுத்துருங்க. ஆல்ரெடி இருந்த கிளிப்பு அதெல்லாம் இருந்தால் அதை எல்லாமே ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு பழைய ஒயர் எல்லாமே எடுத்துருங்க. அப்போ தான் நம்ம புதுசாக போடும்போது எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் இருக்கும். இந்த ஒயருக்காக 2 மீட்ரு எடுத்திருக்கேன். ஒரு சைடுக்கு 2 மீட்ரு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் பைக்கு தகுந்த அளவு எடுத்துக்கோங்க. 2 மீட்டரில் ஒவ்வொரு மீட்டராக நான் 2 மீட்ரு எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு ஒயரையுமே ஒன்றா சேர்த்தி சேம் அளவாக இருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே போட்ட பையில் எந்த சைடில் எண்டு முடிச்சு போட்டிருக்காங்களோ நீங்கள் அந்த சைடில் இருந்து 2 ஒயரையும் உள்ளார விட்டு வெளி சைடில் எடுங்க. எடுத்து எப்பயும் போடுற கைப்பிடியே தான் அதே மாதிரியே நீங்கள் எடுத்து சேமாக எண்டில் சேமாக 2 ஒயரையுமே சேமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் பின்னல் போட ஆரம்பிக்கும் போதே 4 ஒயரும் ஒரே மாதிரியாக இருக்கான்னு பார்த்துட்டு பின்னல் போட்டுருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் கடைசியாக நீங்கள் எண்டு வரும்போது உங்களுக்கு நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். அதனால் ஸ்டார்டிங்கே 4 ஒயரும் ஒன்றா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள் பின்னல் போட. ரைட் சைடில் இருக்கிற கையிலேருந்து உள் பக்கமாக இருக்க ஒயரை கீழ் சைடாக கொண்டு வந்து ஒரு லாக் பண்ணி பிடிச்சிக்கோங்க. நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா அது வந்து லூஸ் கொடுத்த மாதிரி ஆனால் லூஸாக இருக்கும். நீங்கள் பின்னல் பின்ன பின்ன இப்போ ஸ்டார்டிங்கில் நீங்கள் போட மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸ்டார்டிங் போட்டால் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அதே மாதிரியே லெஃப்ட் சைட்லேருந்து கொண்டு வந்து ஒரு லாக் பண்ணிடுங்க. 2 ஒயரையுமே அதே மாதிரியே எடுத்து லாக் பண்ணிடுங்க. லாக் பண்ணதுக்கப்புறம் பின்னல் போட்டுவாங்க. ஃபோர்த்து ஒயரை வந்து அந்த 2 ஒயருக்கும் சென்டரில் எடுத்து லாக் பண்ணுங்கள். நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. பின்னல் போட்டு அப்பப்போ இறுக்கி விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கும்.
இப்போ ஃபுல்லாக பின்னி முடிச்சாச்சு. நமக்கு ஒரு ஒரு சைடும் ரெண்டு ரெண்டு கிடைக்கும். அது ரெண்டையுமே ஒரு லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நார்மல் நம்ம எப்பவும் போடுற முடிச்சே போடுங்க. முடிச்சு நல்லா இறுக்கமாக போடுங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
நல்லா டைட்டாக ஒரு முடிச்சு போடுறதுக்கு.
நல்லா அப்புறம் அந்த ரெண்டு ஒயரையுமே நம்ம உள்பக்கம் பார்த்த மாதிரி உள்ளே தள்ளி விட்டுருங்க. இந்த சைடில் இருக்கிறத இந்த சைடு உள்பக்கம் ஓட்டையில் எடுத்து விட்டுருங்க. அந்த சைடு இருக்க ஒயரை அந்த சைடு இருக்கிற உள்பக்கம் ஓட்டையில் விட்டுருங்க. விட்டு உள்ளே வெளியே எடுத்துட்டு அதை நம்ம வந்து உள் சைடு பார்த்த மாதிரி நம்ம ரெண்டு முடிச்சு போடணும். எனக்கு ரெண்டு முடிச்சு போடணும், நான் ரெண்டு முடிச்சு மட்டும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு முடிச்சு வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சுட்டு இருக்கிற ஒயரை மீதி இருக்க ஒயர் எல்லாத்தையுமே ஒயர் சொருகும் போது நீங்கள் சைடாக பார்க்கற மாதிரி சொருவுங்க. நீங்கள் நேராக சொருவுனீங்கன்னா நீங்கள் கைப்பிடி பிடிக்கும் போது நீங்கள் உருவிட்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் சைடாக இருக்க மாதிரி சொருவுங்க. அவ்வளோதான். சொருவி முடிச்சுட்டு இந்த இடத்த பின்ன எல்லாத்தையும் லாக் பண்ணிடுங்க. நல்லா டைட்டாக லாக் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, முடிச்சாச்சுங்க. இனிமேல் இந்த மாதிரி கைப்பிடி போயிருந்தால் இனிமேல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன்.